ஒரே செயல் சில பேருக்கு பெருமையுடையதாகவும் சில பேருக்கு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். சில பேருக்கு ஏதோ ஒரு செயலை செய்து வந்தது பெருமையா வந்து சொல்வார்கள். ஆனா அதை கேட்கிற இன்னொருத்தர் ரொம்ப அருவருப்போட இதை செய்ததை போயா பெருமையா கருதுற அப்படின்னு குற்ற உணர்வை உணர்கின்றவராக இருப்பார். செயல் கர்மம் அல்ல, செயல் பற்றி இருக்கும் கருத்து கர்மம். இங்க கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பணம் செய்து செயல் பற்றி நீங்கள் வைத்திருக்கும் எல்லா கருத்துக்களையும் துறந்துவிட்டு ஆழமான பக்தியோடு இறைவனை தியானம் செய்து. இங்க ஒரு அழகான ஒரு வார்த்தையை, மிக அழகான வார்த்தையை கிருஷ்ணர் உபயோகி உபயோகிக்கின்றார். என்னிடம் சமர்ப்பணம் செய்து பக்தி யோகத்துடன் என்னை தியானம் செய்து. எப்போ நம்முடைய கர்மங்கள் நமக்கு துக்கத்தை அளிக்கின்றன அப்படின்னு நமக்கு தோணுதோ அப்ப மட்டும்தான் நம்மளால் அதை துறக்க முடியும். எவ்வளவு நாள் வரைக்கும் நம்முடைய கர்மங்கள் நமக்கு துக்கத்தை அளிக்கின்றனன்னு நமக்கு தோணலையோ அவ்வளவு நாள் வரைக்கும் நம்மளால அதை தியாகம் பண்ண முடியாது. நம்முடைய கர்மங்கள் துக்கத்தை அளிக்கின்றன அப்படின்னு நமக்கு தோணும் பொழுது நாம் அதை தியாகம் செய்து விடுவோம். நம்முடைய அடிப்படையான ஒரு சத்தியம் என்னன்னா, இந்த கர்மங்கள், நம்ம வச்சிருக்கிற மன அமைப்பு, நம்ம வச்சிருக்கிற கருத்துக்கள் உபயோகமில்லாதவை, துக்கமளிப்பவைன்னு புரிந்தவுடனேயே நம்மை தாண்டிய பிரபஞ்ச சக்தியின் மீது ஆழமான ஈர்ப்பு ஏற்படும். அதாவது நாம என்னதான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருந்தாலும் இது எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு கனவுதான்னு எப்ப நமக்கு புரியுதோ அப்போ மாறாத பரம்பொருள் மீது பக்தி வரும். எப்ப நமக்கு மாறாத பரம்பொருள் மீது பக்தி வருகின்றதோ அப்போ இந்த வாழ்க்கை எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கனவுதான்னு புரியும். இது ஒரு சக்கரம் மாதிரி. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள்.
நமக்குள்ள இருக்கிற கர்மங்களை துறக்கும் பொழுது இந்த வாழ்க்கையே மாறிக்கொண்டே இருக்கிற கனவுதான்ற தெளிவு முதல்ல வரும். அந்த தெளிவினாலே மாறாத ஒரு பொருள் மீது ஆழமான ஈடுபாடு வரும், பக்தி. இது நமக்குள் மலருவதற்கான செயலை கிருஷ்ணன் தூண்டிவிடுகின்றார். இது ஒரு அழகான இனிமையான உணர்வு சக்கரம். இந்த சூத்திரத்திலே அறிமுகத்தை அளிக்கின்றார் கிருஷ்ணர். நாம செய்ய வேண்டியது என்ன? முதல் செயல் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்மங்களை பற்றி நாம் வைத்திருக்கின்ற கருத்துக்களை களைதல். உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை துறக்க வேண்டியதில்லை, அல்லது செயல்களை துறக்க வேண்டியதில்லை. செயல்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற கருத்துக்களை துறப்பது, இதுதான் முதல் படியாக கிருஷ்ணன் நமக்கு அளிக்கின்றார். முதல் படியாக பகவான் நமக்கு எடுத்து வைக்கின்றார். இது ஏன், எப்படி, எதற்காக, எதற்காக இந்த சத்தியங்கள், இந்த சத்தியங்களை பற்றிய சாத்தியங்கள், சத்தியங்கள், சாத்தியங்கள், சத்தியங்களை சாத்தியமாக்கும் சத்தியங்கள், இவை அனைத்தையும் ஆழமாக அடுத்தடுத்த சூத்திரங்களிலே கிருஷ்ணர் நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார். முதல் சூத்திரத்தின் சாரம் என்னன்னா, நம்முடைய மனதிலே நம் செயல்களை பற்றிய கருத்துக்களை துறந்து விடுவது.